மலை இருக்கிற இடம்லாம் விலைக்கு ஏற்றனும்னா ஒருவேளை இந்த மலை கற்காரி ஆகிட்டா உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு பக்கத்தில் குவாரின்னு வெட்டி ஏற்றும் போது வாய் மூடிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேல திடீர்னு விலைக்கு இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரிய முருகன் நேத்து தோன்றிய இறையா இத்தனை நாள் எங்க இருந்தாங்க ஏ போனாண்டு இந்த விளக்கு ஏற்ற வரல அதுக்கு முந்தனை ஆண்டு ஏற்ற வரல ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல் வருது இந்த செயல் வந்து எப்பவுமே இவங்களுடைய சிந்தனை ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரிச்சு செதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதா இவங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலையும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்பவோ தடுத்துக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்க வந்து இந்த மலை மேல விளக்கு ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையா இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு விளவை ஏற்படுத்துகிறதா நான் பாக்குறேன் இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் சிரிப்பா இருக்கு தங்களுக்கு எப்படி சாமி முன்னே எப்படி விளக்க ஏற்றணும் கடவுளை கடன் கொடுக்க ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது செப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கையாக இருக்குது